ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி 30 முதல் பிப்ரவரி 5 வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்பு சலுகை.
அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் தைப்பூச திருவிழாவின் 6ஆம் நாளை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்துள்ளனர். கிரிவல பாதையில் அலகு குத்தி காவடி எடுத்து அரோகரா கோஷங்களை எழுப்பியவாறு பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். கூட்ட நெரிசலை கருத்தில் கொண்டு மலைக்கோவிலுக்கு ஒரு வழி பாதை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் 3000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி 30 முதல் பிப்ரவரி 5 வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்பு சலுகை.